Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். தொடர்ந்து வீடியோக்களை பதிவு செய்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்குது. ஒரு மன நிறைவு எனக்கு ஏற்படுது. இந்த தொகுப்பு தினந்தோறும் உங்களோட பேசும்போது ரொம்ப ஆத்மார்த்தமான ஒரு விஷயத்தை என்னால் ஃபீல் பண்ண முடியுது. இன்றைக்கி மறுபடியும் நம்ம பிரசன்னத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வர 26ஆம் தேதி நம்மளுடைய சத்குரு கதிரேசன் ஐயா அறக்கட்டளையில் குரு பூஜை, வாராகி பூஜை இருக்குது. அனைவரும் அவசியம் வந்து கலந்துக்கோங்க. அன்னைக்கு பிரசன்னமும் பார்க்கப்படும். இன்னைக்கு பஞ்சமி திதி. இன்னைக்கு மனதார வாராகிய நம்ம மனதார பிரார்த்தனை செஞ்சுக்குவோம். எப்பேற்பட்ட எதிரி தொந்தரவாக இருந்தாலும் சரி, உடல் உபாதைகள் தொந்தரவாக இருந்தாலும் சரி, வாராகிய மனதார பிரார்த்தனை செய்கிறது ரொம்ப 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 நல்லது. சரி, இன்றைக்கி நம்ம என்னுடைய பிரசன்ன அனுபவங்களை இன்றைக்கி உங்க கூட பகிர்ந்துக்க போகிறேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு தொலைபேசியிலேருந்து ஒரு வாட்ஸ்அப் கால், ஒரு கால் வந்ததுங்க. அவர் வந்து நம்ம லண்டன்லேருந்து பேசுகிறாரு. தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருந்தாருங்க. பொதுவாக நான் வாட்ஸ்அப் கால்களை பொதுவாகவே எடுப்பது இல்லை. தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 40 முறை பக்கம் கால் வந்துருந்துச்சு. தினமும் ஒரு 5 கால் வரும். நான் சில நேரங்களில் பல வேலைகள் இருக்கிறதுனால என்னால் எடுக்க முடியறதில்லை. ஆனால் தொடர்ந்து வந்தால் ஒருத்தர்கிட்ட இருந்து 40 கால் வருதுன்னா அது என்னமோ ஒரு விஷயம் இருக்குது, நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு அடுத்த கால் அவர் பண்ணும்போது எந்த நேரமாக இருந்தாலும் எடுக்கலாம் அப்படின்ட்டு மைண்டில் வச்சுட்டு நான் பாட்டுக்கு என்னுடைய வேலையை நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நான் நம்மளுடைய அலுவலகத்துக்கு போயிட்டு அங்கே பிரார்த்தனை வச்சுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அலுவலகத்துலேருந்து நான் கிளம்புறேங்க. அலுவலகத்துலேருந்து கிளம்பி கரெக்டாக புளியங்குள விநாயகர் கோவிலை தாண்டி நான் வந்து இதில் ரேஸ்கோர்ஸ் வழியாக நான் வரேன். அதுதான் என்னுடைய ரூட்டு. அந்த பக்கம் வரும்போது கரெக்டாக அவருடைய கால் வந்தது. ஓரமாக நிப்பாட்டி, சொல்லுங்க ஐயா, சாமி உங்களை பிடிக்கவே முடியறதில்ல அப்படின்னு. உங்களோட ரொம்ப தூரத்தில் இருக்க, அதனால தான் பிடிக்க முடியறதில்லைன்னு விளையாட்டா விட்டு சொல்லி, சொல்லுங்க ஐயா என்ன விஷயம் அப்படின்னு. ஐயா என்னால் நேரடியாக வர முடியாது, நீங்கள் நேரடியாக வந்தால் மட்டும்தான் சொல்கிறீங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு ஒரு 2 நிமிஷம் அழுக ஆரம்பித்தார். ஐயா அழுகாதீங்க, விஷயத்தை என்னன்னு சொல்லுங்கள். ஐயா நான் வேணால் பணம் வேணால் அமுச்சு விட்டுறேன், இது என்னுடைய மனைவியோடைய ஜாதகம், நீங்கள் கொஞ்சம் பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், உங்கள் மனைவியோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பவே வேண்டாம், இந்த நேரம் என்ன சொல்லுதுன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? பிரபஞ்சம் எனி டைம் நம்ம கூட தொடர்பு கொண்டு பேசிக்கிட்டே இருக்கும், தொடர்பு கொண்டு பேசிக்கிட்டே இருக்கும். ஒன்றும் இல்லை சார், நீங்கள் பேசுகிற நேரத்துக்கான பிரச்சனை என்ன சொல்லுதுன்னா, இந்திர தனுசு லக்னத்தில் உட்காந்துட்டு இருக்கு சார். இந்திர தனுசு கோச்சார லக்னத்தில் உட்காந்துட்டு இருக்கு. உங்கள் மனைவியை வேறு யாராவது ஒருத்தங்க கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அது சார்ந்த விஷயத்தில் நீங்கள் தற்கொலை பண்ணிக்கக்கூடிய எண்ணத்தில் உட்காந்துட்ருக்கீங்க. குறிப்பாக நல்லா ஷார்ப்பாக இருக்கக்கூடிய பிளேடோ ஷார்ப்பாக இருக்கக்கூடிய பொருளோ உங்களுடைய காலை கிழிச்சிக்கலான்னு நீங்கள் இருப்பீங்க சார் அப்படின்னு தான் சொன்னேன். உடனே ஃபோனை கட் பண்ணிட்டாருங்க. அவ்வளோ நேரம் இருந்தவர் ஃபோனை கட் பண்ணிட்டார். நான் தவறாக சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே. இப்போ இந்திர தனுசுன்னு சொல்கிறது சுக்கிரனுடைய உபகிரகம், சுக்கிரனுடைய குழந்தைன்னு கூட சொல்லலாம். பிரசன்னம் பல நேரங்களில் உபகிரகங்களை வச்சு சொல்லலாம். அது அப்படியே அடித்த பாயிண்ட் அப்படியே 100க்கு 100% அப்படியே வந்து நிற்கும். அப்போ தான் அவர் மறுபடியும் ஒரு 15-20 நிமிஷம் கழிஞ்சு கூப்பிட்டாரு. ஒன்றுமே பேசல அவர். நான் சொன்னேன், உங்களுடைய தாத்தா நிறைய பொம்பளைங்களோட தொடர்பு வச்சு உங்கள் குடும்பத்தில் கெட்ட பேர்களை ஏற்படுத்திட்டாரு. அது மூலிமா நிறைய உங்கள் தாத்தா நிறைய பேர் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி நிறைய பெண்களை ஏமாற்றிருக்காரு. அதோடைய சாபம் உங்களுக்கு வந்திருக்கு, அது உங்களை பின்தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. நிச்சயமாக உங்களுடைய தாத்தா வகையில் உங்கள் தாத்தாவோட பூர்வீகம் இல்லை தாத்தா சார்ந்த ஏதாவது திதியோ ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயம் நடக்க ஆரம்பிச்சிருக்கும். அது வரைக்கும் வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, அதுக்கப்புறம் தான் இது நடக்க ஆரம்பிச்சிருக்கும்னு. அவர் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு ஆமாங்க அப்படின்னாரு. அப்போது அவருக்கான பதில், இது கர்மா அனுபவிச்சுதான் சார் ஆகணும், இதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் வேற ஒரு திருமணம் பண்ணிட்டு போங்க, அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு அவங்க மூலிமா புத்திர சந்தானம் என்கின்ற ஒரு விஷயம் கிடைச்சிருக்காது, அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்காது. ஆமாம் அப்படின்னார். அப்போது இந்த கர்மா அப்படின்னு சொல்லக்கூடியது எங்கேருந்து வருதுன்னா ஜெனட்டிக்லேருந்து தான் வருது. உங்கள் முப்பாட்டனார் என்ன விதிச்சாரோ அது உங்களை நீங்கள் அதை அறுவடை செய்யக்கு பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். இதில் உங்கள் அப்பா தலையிடவே மாட்டார். அப்பா அம்மான்னு சொல்கிறவங்க நீங்கள் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தாங்களே தவிர உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் சந்திக்கக்கூடிய சில கல்யாணம், சில சுப நிகழ்ச்சிகள், குழந்தை பிறக்கிறது, அப்புறம் வந்து வீடு வாங்குறது, மற்ற மாதிரி சுப நிகழ்ச்சிகளுக்கு உங்கள் முன்னோர்களுடைய கர்மா பேக்ட்ராப்பில் நின்றுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு பல வருஷம் ஆயிடுச்சு.
அப்போது ஒரு விஷயத்தை நம்ம பல நேரங்களில் நம்மளுக்கு பதில் சொல்கிறது இந்த ஜீவநாடி என்கின்ற அற்புதமான அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் எனக்கு கொடுத்த அந்த பிரசன்னம் தான். எல்லா நேரங்களும் நம்மளை அனுகிரகமாக நம்மளை வந்து தோள் கொடுத்து நம்மளை காப்பாற்றி கொண்டே போதுங்க. அப்போது நம்மளுக்கு ரொம்ப போராட்டமான சூழல்கள், போராட்டமான விஷயங்கள் வரும்போதெல்லாம் நம்மளுடைய முற்பிறவி கர்மா நிறைய பேர் பேசுவாங்க. அதெல்லாம் இல்லை, ஜெனட்டிக் கர்மான்னு ஒன்று இருக்குது. அது உங்களுக்கு பின்னாடி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இதை நம்ம பிரசன்ன ரீதியாக, ஜீவநாடி பிரசன்ன ரீதியாக ரீதிங்களை நம்ம பார்க்க போகும்போது ரொம்ப தெளிவாக வருதுங்க. பதில் வந்து ரொம்ப அக்யூரசியான பதில். ஆனால் ஒவ்வொரு நேரங்களுமே நம்மளுடைய வாழ்க்கையை எல்லா நேரங்களையுமே சரியாக இருக்கணும். நம்ம சரியாக இருக்கோம். சில பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி நிறைய பேர் புலம்புறது உண்டுங்க. சாமி, நான் யாருக்குமே எந்த தொந்தரவுமே செஞ்சதில்லை சாமி, ஆனால் இன்றைக்கி அவன் நல்லா இருக்கான், என்னை ரொம்ப மனவேதனைப்படுத்திட்டு என்னை ரொம்ப ஏமாற்றிட்டு அவன் ரொம்ப நல்லா இருக்கான். அப்படி இல்லை. எல்லாருக்குமே சில நேரங்களில் பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கப்படுறது இல்லை. உங்களை ரொம்ப காயப்படுத்தினவங்களை, உங்களை ஏமாத்தினவங்க, அவங்க எல்லாருக்கும் தண்டனைகள் கிடைக்கும். அதுக்கான நேரத்தை பகவான் வச்சுருப்பான் இல்லையா? அதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். அப்போது இந்த கர்மா ரொம்ப ரொம்ப பலம் ஜாஸ்திங்க. இந்த இந்திரதனுசுன்னு சொல்லக்கூடிய இந்த உபகிரகம் இந்த கோச்சாரத்தில் வரும்போது பெரிய விஷயத்தை செஞ்சுட்டு போயிருதுங்க. நிறைய பேசலாம். வெறும் நவகிரகங்களை வச்சு பேசுகிறத விட அதுக்கு உபகிரகங்களாக இருக்கக்கூடிய விஷயத்தை செய்யலாம். நிறைய விஷயம் இருக்குங்க சொல்கிறதுக்கு. ஒவ்வொரு வார்த்தைகளும் நான் பார்த்த பிரசனங்களும், நான் பார்த்த அனுபவங்களும், பார்த்த ஆன்மீக பெரியோர்களும், நான் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய சதா சர்வகாலமும் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய அந்த கடாட்சம் வாழ்வில் நிறைய மாற்றங்களை எனக்கும் என்னை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் தினந்தோறும் கொடுத்து கொண்டு தான் இருக்குது. அதே மாதிரி 2 நாளைக்கு முன்னாடி வாட்ஸ்அப் குரூப்பில் நான் ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன். அதில் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். நண்பர்களோட வெளியே போகும்போது உடல் உபாதைகள் பிரச்சனை வர்றது, யூரின் ட்ராக்கில் பிரச்சனை வருது, யூரின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது, கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது. ஆல்ரெடி நீங்கள் மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு செலவு பண்ண வேண்டியது வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி அக்டோபர் மாதம், போன வருஷம் அக்டோபர் மாதத்துலேருந்து இந்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் திருமணமான தம்பதியர்களுக்கு திருமணமான 7 மாதங்களுக்கு பிறகு மிகப்பெரிய நெருக்கடிகள் வரப்போகுது.
நிச்சயமாக வரும், வராமல் போகவே போகாது. ஏன்னா இயற்கை ஒன்று முடிவு செஞ்சிருக்கு, அது கொடுக்காம தராமல் போகாது. சரி, அடுத்த வீடியோ தொகுப்பில் எனக்கு வேறு என்னென்ன பிரசன்ன அனுபவங்கள் ஜீவநாடி மூலியமாக ஏற்பட்டதுன்னு சொல்கிறத உங்கள் கூட பகிர்ந்துக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் Kathiresan ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
Incoming voice call from Airtel warning. Spam on.
தொடர்ந்து பேசுவோம் நிறைய விஷயங்களை பற்றி. வணக்கம்.